மயிலாடுதுறை தான் நினைக்கிறேன். மயிலாடுதுறைக்குள்ள வந்து ஒரு அந்த தேட்டர் ஓனர் என்ன பண்ணுறாரு, ஃபுல்லாக ஜீப்பில் உட்கார வச்சு எல்லாரையும் நீங்கள் சார் எல்லாருக்கும் டாட்டா காட்டிகிட்டே வாங்க சார் அப்படின்னு. வெக்கமாக இருக்குது எனக்கு. டேய், நீ யாருன்னே தெரியாது, நம்ம டாட்டா காட்டினோன்னா அவங்களும் யார்ப்பா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. பட் அப்படியே போகிறோம் போகிறோம் தேட்டர் பக்கம் போனோன்னா கூட்டம்லாம் சேர ஆரம்பிச்சிச்சு. ஓரளவுக்கு மக்கள் படம் பார்த்துருக்குறாங்க, கூட சேர ஆரம்பிச்சிச்சு. அப்போ நம்ம கருப்பு இருக்கார்ல, கஞ்சா கருப்பு இருப்பார் பார்த்தீங்களா, அவரு அவருக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. நான் அதை பார்க்குறேன். நான் அது அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. அது பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு நல்ல உழைப்பாளி, ஒரு நல்ல டே டே ஜாப் பண்ணிட்டு வந்துட்டு ஏதோ மார்க்கெட்டு இந்த அங்கே இருக்கிற இந்த காய்கறி மண்டியில் இருக்கிற ஒரு மூட்டை தூக்குறவர் போல இருக்கு. அவர் வந்து என்னை கூப்பிட்டார். இப்படி கூப்பிட்டு, நீங்கள் தான் ராமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஆமாய்யா அப்படின்னா. அவரும் ஆ வணக்கம் அப்படின்னாரு. அவரை கூப்பிடுங்க அப்படின்னாங்க. கஞ்சா கருப்பை கூப்பிட சொன்னாங்க. யோ கூப்பிட்றாங்க அவனு அப்படின்னு. ஐயா நீங்கள் தான் குதிரைக்காரரா அப்படின்னாங்க. அவன் சொன்னா, இவர் ஆமையா அப்படின்னாரு. அவர் அப்படியே காலில் விழுந்துட்டாரு. அப்படியே காலில் விழுந்துட்டாரு அவரு. ஐயா அப்படியே நீ வந்து எங்களை மாதிரியே பண்ணியிருக்கியே அப்படின்னு.